கேரளாவை சேர்ந்த நடிகை ரினி ஜார்ஜ் பத்திரிகையாளர், டிவி தொகுப்பாளர், மாடல், டான்சர் என பன்முகத்தன்மை கொண்டவர் இவர். இந்த நிலையில ரினி ஜார்ஜ் சமீபத்தில் அளித்த நேர்காணல் ஒன்றில் கூறிய குற்றச்சாட்டு கேரளா அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த இளம் எம்எல்ஏ தனக்கு 3 ஆண்டுகளாக பாலியல் தொல்லை அளித்ததாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இதை அறிந்த பாஜகவினர் காங்கிரஸ் கட்சியை கட்டம் கட்டி அடிக்கவும் தொடங்கியிருக்காங்க. ரினி ஜார்ஜ் அளித்த பேட்டியில் சமூக வலைதளம் மூலம் அந்த இளம் தலைவரும் எம்எல்ஏவுமான ஒருவரின் அறிமுகம் கிடைத்திருக்கு. அந்த அரசியல் பிரமுகர் தனக்கு அடிக்கடி தவறான எண்ணத்தோடு ஆபாச மெசேஜ் அனுப்பியதாகவும் கடந்த 3 ஆண்டுகளாக அத்துமீறலில் ஈடுபடும் வகையில பேசி வருவதாகவும் வேதனையுடன் தெரிவிச்சிருக்காரு. மேலும் திடீரென ஒரு நாள் அந்த எம்எல்ஏ கொச்சியில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் ஒரு அறையை முன்பதிவு செய்துள்ளதாகவும் அங்கு தன்னை பார்க்க வருமாறும் வற்புறுத்தினார். அவர் இது போன்ற பல பெண்களை தவறான எண்ணத்துடன் அணுகியுள்ளார் என்றும் ரினி ஜார்ஜ் கூறியிருக்காரு. கேரள அரசியலில் புயலை கிளப்பியுள்ளது இந்த சம்பவம். நடிகை ரினி ஜார்ஜ் கூறிய பிரமுகர் வேறு யாரும் இல்லை, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ராகுல் மாங்குட்டத்தில். இவர் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாலக்காடு தொகுதி எம்எல்ஏவாக இருந்து ஷாபி புறம்பில் போட்டியிட்டு எம்எல்ஏ ஆகியிருக்காரு. அதைத் தொடர்ந்து பாலக்காடு சட்டசபை தொகுதியில் நடந்த இடைத்தேர்தலில் இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவராகவும் இருந்த ராகுல் மாங்குட்டத்தில் போட்டியிட்டு எம்எல்ஏ ஆனதும் குறிப்பிடத்தக்கது. இவர் மீது பெண்கள் தொடர் குற்றச்சாட்டு கூறி வரும் நிலையில இளம் பெண்களை கர்ப்பமாக்கிவிட்டு கருவை கலைக்கும்படி ராகுல் மாங்கூட்டத்தில் வற்புறுத்தியுள்ளதாக வழக்கறிஞர் சின்சோ செட்டி என்பவர் அளித்ததாகவும் புகார் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில இளம்பெண் நடிகையிடம் கருவை கலைக்கும்படி ராகுல் மாங்கூட்டத்தில் வற்புறுத்தும் ஆடியோ ஒன்றும் வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக அரசியல் பிரமுகர்கள் மீது காங்கிரஸ் நடவடிக்கை எடுக்குமா என்பதை அனைவரின் எதிர்பார்ப்பாகவும் உள்ளது. தன் மீது யாரும் சட்ட ரீதியாக புகார் அளிக்கவில்லை என கூறி வந்த ராகுல் தற்போது தனது இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவியை ராஜினாமாவும் செய்திருக்காரு. இது தொடர்பாக அவர் கூறியதாவது: நான் குற்றம் செய்ததால் ராஜினாமா செய்யவில்லை. என்னை ராஜினாமா செய்ய யாரும் வற்புறுத்தவும் இல்லை. காங்கிரஸ் தலைவர்களின் செயல்களை மதித்து நான் ராஜினாமா செய்கிறேன். புகார் கூறிய இளம் நடிகை என்னுடைய தோழிதான். அவர் எனக்கு எதிராக புகார் தெரிவித்ததாக எனக்கு தெரியவில்லை என்று ராகுல் மாங்கூட்டத்தில் தெரிவிச்சிருக்காரு. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.